எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இன்றைய தலைமுறை ஒரே நிறுவனத்தில் பல வருடங்களாக வேலை செய்யாதது ஏன்? ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே. எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு இருபது வயசில் ஒரு வேலைக்கு சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் ஒரே கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணாங்க. எங்கள் அப்பாவும் சரி அம்மாவும் சரி, இந்த சுமீத்துன்னு ஒரு மிக்சி இருந்தது, அந்த கம்பெனியில் தான் வேலை பண்ணாங்க. அதாவது அவங்க ஆயுசு ஃபுல்லாக அந்த கம்பெனியில் மட்டும்தான் வேலை பண்ணாங்க. இந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு வேற ஒரு கம்பெனியில் போகிறது இந்த மாதிரிலாம் ஒன்றுமே பண்ணல. வாழ்நாள் ஃபுல்லாக ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ணாங்க. இந்த கதை நான் சொல்கிறது வந்து நிறைய பேரண்ட்ஸோட கதையாக இருக்கும், இல்லை தாத்தா பாட்டியோட கதை இப்படி தான் இருக்கும். ஆனால் இன்றைய தலைமுறை எப்படி இருக்குன்னா, ஒரு குறிப்பிட்ட கம்பெனியில் அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே கூட யாரும் ஒர்க் பண்ணுறது கிடையாது. ஒரு அஞ்சு வருஷம் வந்தோன்னா போர் அடிச்சிருது, வேறு கம்பெனிக்கு ஜம்ப் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. ஏன் இப்படி இன்றைய தலைமுறை வேற வேற கம்பெனிக்கு மாறி மாறி போகிறாங்க? இந்த கேள்விக்கு என்ன விடை? அன்னைக்கு இருந்தவங்க ரொம்ப சின்சியராக லாயலாக ஒரே கம்பெனியில் ஆயுசுக்கு வேலை பண்ணவங்க இந்த தலைமுறை ஏன் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க? இதுக்கு என்ன காரணம்? கம்பெனிகள் வந்து அந்த மாதிரி சலுகைகள் தர்றது இல்லையா? ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா நமக்கு சில விடைகள் கிடைக்குது. அன்னைக்கு கம்பெனிகள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனிக்கும் சொல்கிறேன், அவங்க ரொம்ப சின்சியராக இருந்தாங்க. அதாவது தொழிலாளிகளுக்கு வந்தால் மத்தியானம் சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த தொழிலாளி வீட்டில் ஒரு சம்பவம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, திருமணம் அப்படின்னு வருதுன்னா கம்பெனி முதலாளி முன் வந்து எக்ஸ்ட்ரா காசுலாம் கொடுப்பார். அதாவது போனஸ் வந்து தீபாவளி கொடுக்கணும்னா முன்னாடி ஒரு ஜூன் மாதத்துக்கான அப்போயே போனஸ் கொடுத்துருவாங்க, தீபாவளி அன்னைக்கு அதை கழிச்சிருவாங்க. அந்த மாதிரிலாம் முன் வந்து பண்ண உதவிகள் நிறைய இருக்குது. கம்பெனி வந்து ரொம்ப மோசமான நிலையில போனால் கூட தொழிலாளிகளுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. இந்த கோவிட் வந்தது பார்த்தீங்களா, அந்த டைமில் நீங்கள் ரெண்டு டைப் முதலாளிகளை பார்த்துக்கலாம். கம்பெனி முதலாளிகளை சில பேர் என்ன பண்ண, ஆள் குறைக்கிறேன்னு சொல்லிட்டு கடை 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 நிறைய பேர் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து வருமானம் இல்லை, அதனால கடனில் போய் மாட்டிப்போன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்த வேலைக்கு என்ன பண்ணுவாங்க, அதை பற்றிலாம் கம்பெனி யோசிக்கல. சில கம்பெனிகள் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, தொழிலாளிகளுக்கு ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் வரைக்கும் வேலைக்கு வராங்களோ வரலையோ சம்பளம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா நல்ல காலத்தில் இவங்க நமக்கு சமைச்சு கொடுத்தாங்க, இந்த கஷ்டப்படும் போது நம்ம தான் காப்பாற்றணும் கம்பெனி முதலாளிகள் நினைச்சாங்க. ஓகே, இப்போ நம்ம அதுக்கு ஆன்சருக்கு போகல. ஏன் இன்னைக்கு வரைக்கும் இந்த தலைமுறை வந்து இப்போ இருக்கிற தலைமுறை வந்து கொஞ்ச நாள் தான் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம ஏன் இப்படி கம்பேர் பண்ணுறோம்னா, நம்ம அப்பா அம்மா எப்படி இருந்திருக்காங்க, நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு செக் பண்ணி பார்க்கறதுனால இப்படி வருது.
இதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஒரு ஒரு தலைமுறை எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்றது தான். நம்ம தாத்தா காலத்து கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, அவங்க ஒரு வேலைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க போய் காலம்பரம் சாயந்தரம் வரைக்கும் வேலை பண்ணிட்டு வந்தாதான் குடும்பத்தில் கஞ்சியை குடிக்க முடியும். குடும்பம் மூணு வேளை சாப்பாடுக்கு வழி ஆதாரம் அதுதான். அதாவது அந்த தாத்தா எல்லாம் எப்படின்னா, அங்கே வேலை பண்ணுற இடத்துல அவருக்கு முதலாளி வந்து அடிச்சா கூட, பர்சனலாகவே அடிச்சா கூட வாங்கிப்பாங்க. ஏன்னா அவங்க கோவத்தை காமிச்சு வேலையை விட்டுட்டா வேற எங்கேயும் வேலை கிடைக்காது, பட்டினி இருந்து அந்த குடும்பம் சாகணும். அதனால அடி உதை எல்லாம் கூட வாங்கினாங்க. பெரிய தியாகம் பண்ணி சர்வைவல் வாழ்ந்தா போதும் அப்படின்ற நிலைமையில ஒரு ஜென்ரேஷன் இருந்தது. இதே அப்பா அம்மா, நம்ம அப்பா அம்மா அடுத்த ஜென்ரேஷன் சொல்றேன், அவங்களோட காலகட்டம் வரும்போது என்ன ஆச்சுன்னா, அந்த சாப்பாடுக்கு இஷ்யூ கிடையாது. என்ன இல்லை, சொந்தமா ஒரு வீடு இல்லை, வாடகை வீட்டில் இருந்திருப்பாங்க, சொந்தமா ஒரு கார் இல்லை, பஸ்ல போயிட்டு வந்திருப்பாங்க. அவங்க வந்து என்ன நினைச்சாங்கன்னா, நமக்குன்னு ஒரு செட்டப் இருக்கணும், நமக்குன்னு சொந்த ஒரு வீடு இருக்கணும், நமக்குன்னு சொந்தமாக ஒரு வாகனம் இருக்கணும், வீட்டுக்கு பொதுவாக எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடிய நெசசரின்னு சொல்கிற எல்லா பொருளும் நம்ம வீட்டில் இருக்கணும், நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கணும், ஏசி இருக்கணும், இந்த மாதிரி வீட்டுக்கு உபகரணங்கள் எல்லாமே இருக்கணும் அப்படின்னு நினச்சி உழைச்சது வந்து அடுத்த ஜென்ரேஷன். அப்போ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து பசி, அதுக்காக வேலைக்கு போகணும்னு அந்த கட்டாயம்லாம் கிடையாது. இவர் வேலைக்கு போய் தான் வீட்டுக்கு டிவி, ஃப்ரிட்ஜு, ஏசி எல்லாம் வாங்கணும்னு அவசியம், அது ஏற்கனவே இருக்கு. இவருக்கு வந்து எப்படின்னா தன்னோட கண்ணியம் காப்பாற்றப்படணும், செல்ஃப் ரெஸ்பெக்ட் அங்கே கிடைக்கணும். போகிற இடத்துல அந்த கம்பெனி எல்லா வசதியும் இருக்கும். எப்போ போனாலும், நான் ஒர்க் பண்ண கம்பெனிலாம் எப்படின்னா டீ வெண்டிங் மிஷின்லாம் இருக்குது. ஒரு நாள் நீங்கள் பத்து டீ குடிங்க, யாரும் கேட்க போகிறது இல்லைங்க எத்தனை டீ குடிச்சிங்கன்னு. கேன்டீனில் எப்போ வேணால் போனால் என்ன வேணால் வாங்கி சாப்பிட்டுக்கலாம், ஏன் காசு கொடுக்கணும் அது வேறு விஷயம். ஆனால் ஏன் எதுக்குன்னு கேட்கறதுக்கெல்லாம் ஆள் இல்லை. என்னோட ரோலுக்கு வந்து நான் ஆஃபீஸில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியே போனாலும் ஏன் வெளியே போனீங்கன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை, அந்த மாதிரிலாம் இருந்தது. வெறும் நான் கம்பெனி பாஸ்க்கு மட்டும் மெயில் அனுப்பிச்சா போதும், வேலை நடக்குதா அவ்வளோதான், பாஸ்க்கு ரொம்ப சந்தோஷம், இருக்கனா இல்லையான்றதுலாம். அதாவது அவ்வளோ சுதந்திரம் இருந்தது நம்ம வேலையில். ஆனால் என்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டுக்கு இந்த கம்பெனியில் ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்குது அப்படின்னா, எவ்வளோ பெரிய வசதிகள் இந்த கம்பெனிக்கு ஏற்படுத்தி கொடுத்தா கூட அடுத்த நாள் லெட்டர் போட்டு நம்ம வேற ஒரு கம்பெனி தேட ஆரம்பிச்சிடும். ஸோ இன்றைய தலைமுறை அந்த கம்பெனியில் நிரந்தரமாக வேலை பண்ணாததுக்கு காரணம் இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் குறையுது அப்படின்னு அவங்க நினைக்கிறதுனால தான். அவங்க கண்ணியத்துக்கு ஏதோ ஒரு இழுக்கு வருது அப்படின்னு நினைக்கிறதுனால தான் விட்டுட்டு போயிடுறாங்க.
அதனால இப்போ நிறைய பேர் இப்போ இது ஒரு இதாகிடுச்சு, ஒரு ட்ரெண்ட் ஆகிடுச்சு, ஒரு ஃபேஷன் ஆகிடுச்சு. யாராவது ஒருத்தர் ஒரு கம்பெனியில் அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன கேட்குறாங்கன்னா அஞ்சு வருஷமா ஒர்க் பண்ணுறேன், உனக்கு நான் வேறு இடத்துல வேலை கிடைக்கலையான்றான். இந்த கம்பெனி அவனுக்கு பிடிச்சிருக்கும், ஆனாலும் அவர் அஞ்சு வருஷத்துக்கு மேலே அங்கே இருக்கக்கூடாது அப்படின்றான். என்னோட ஒய்ஃபோட தம்பி, அவர் வந்து பயங்கர பிரில்லியன்ட் ஆக்சுவலாக. அண்ணா யூனிவர்சிட்டியில் சிஇஜியில் தான் படித்தார், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தார். ஒரு கோல்டு மெடலில் பாஸ் ஆனார். அதுக்கப்புறம் பிட்ஸ் பிலானியில் எம்எஸ் ஒன்று பண்ணார். அதுக்கப்புறம் அவர் வந்து எம்எஸ் பிஹெச்டின்னு சொல்லிட்டு யூஎஸில் படித்தார். அந்த எம்எஸ்பி ப்ரோக்ராமில் கடைசி வருஷம் வரும்போது இந்த ப்ராஜெக்ட் பண்ணணும். அது எங்கே பண்ணார்னா ஆப்பிளில் பண்ணார். ஆப்பிளில் ஒன் இயர் ஒர்க் பண்ணார். ஐ மீன் இந்த ப்ராஜெக்ட் பண்ணார், இந்த இன்டர்ன்ஷிப்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணார். முடிஞ்சோடனே அவங்க ஆஃபர் லெட்டர் கொடுத்து ஆப்பிளில் ஜாயின் பண்ணிட்டார். உங்களுக்கு தெரியும், corporate five Fortune five hundred கம்பெனிஸில் நம்பர் ஒன் டூவில் இருக்க கம்பெனி தான் ஆப்பிள். அதில் வேலை கிடைக்குது. நம்ம என்ன நினைப்போம், அப்பா லைஃப்பில் ஒரு வேலை கிடைச்சிச்சுனா வாழ்க்கை ஃபுல்லாக ஆப்பிள்லேயே இருப்பான். இல்லை, ஒரு ஆப்பிளில் இல்லை, இப்போ வெளியே வந்துட்டான். அதான் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருக்காங்க, வெளியே வந்துடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னென்னா அந்த கண்ணியம் காப்பாற்றப்படணும், அப்படி அவங்க இருக்காங்க. இது நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது ஆப்பிள் மாதிரி ஒரு கம்பெனி கிடைச்சா வாழ்க்கையில் அங்கே செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு தோணும். என் கூட படித்த ஒரு ஃப்ரெண்டு வந்து ஐபிஎம்ல ஒர்க் பண்ணுறான். இருபது இருபத்தஞ்சு வருஷமா ஐபிஎம்ல தான் இருக்கான். அதாவது ரிட்டையர் ஆனாலும் ஐபிஎம்ல தான் ரிட்டையர் ஆவான். அவன் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சாறு கம்பெனியில் வேலை பண்ணியிருக்கான். ஆனால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு ஐபிஎம் கிடச்சோன்னா அங்கேயே செட்டில் ஆகிட்டான். வெளியே வர ஐடியா இல்லை அவனுக்கு. அவன் ரிட்டையர்மெண்ட்னா ஐபிஎம்ல தான் ரிட்டையர் ஆக போகிறான். இப்படிப்பட்ட மக்களும் இருக்காங்க, என் மச்சான் மாதிரி ஆளுங்களும் இருக்காங்க. அதனால தான் இப்போ நம்ம புரிஞ்சுக்கிறோம், எங்கள் அப்பா மாதிரி ஆயுசுக்கும் அந்த ஃபுல் கம்பெனியில் ஒர்க் பண்ண மாதிரி இந்த தலைமுறை பண்ணாது. ஸோ இந்த தலைமுறையை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அவங்க நம்மளோட பயங்கர பிரில்லியண்டாக இருக்காங்க. எப்படின்னா இப்போ நிறைய பசங்களை பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஒரு ஜென்ரேஷன் முன்னாடி இப்போ நான்லாம் இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, வேலைக்கு போயிட்டு ஒரு கார் வாங்கிடணும், ஒரு வீடு வாங்கிடணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்லாம் ஒரு ஐடியா வச்சுருப்போம். இந்த காலத்து பசங்க வந்து ஃபஸ்ட் இயரே கார் வாங்கிடுறாங்க. அதோட ஹார்ட் கேஷ் கொடுத்து வாங்குற அளவுக்கு காசு வந்துடுது அவங்களுக்கு. மாத சம்பளமே ஒன் லேக் அண்ட் அபவ் இருக்கும். ஒரு கார் வந்து அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபா வருது. அவன் பேச்சுலராக இருப்பான். அவன் வீட்டில் அவங்க அப்பா அம்மா வந்து இவனோட செலவு காசே அவனுக்கு தே அவங்களுக்கு தேவையே இல்லை. ஸோ இவனுக்கு வந்து சொந்தமாக அந்த ஃபஸ்ட் இயர்லேயே அவன் சொந்தமாகவே கார் வாங்கிடுறான். நான் சொல்கிறது ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் காராக இருந்தாலும் இவனால் முடியுது, வாங்கிடுறான். ஒரு போனஸ் கீனஸ் கிடச்சதுன்னா மொத்தமாக அவன் சொந்த காசு கொடுத்தே வாங்கிடுறான். வீடு வாங்குறது வந்து அவனால முடியுது. மேபி நம்ம வந்து லைஃப் டைமுக்கு வீட்டு லோன் கட்டுறதுனால ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்தில் கட்டி முடிச்சிடறான். திரு திருமணத்துக்கும் ரெடி ஆகிடுறான். அந்த காலத்தில் அப்படி கிடையாது. ஒவ்வொன்றும் பயங்கர பிரச்சனை, சவால்கள் நிறைஞ்சதாக தான் வாழ்க்கை இருக்குது. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. சரியா? இதனால தான் ஒரு நிறுவனத்தில் ரொம்ப நாளாக ஒருத்தர் வேலை பண்ணுறது இல்லை. இது நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், கேட்டேன், நியாயமாக இருந்தது, கரெக்டாக இருந்தது. இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது, இன்றைய தலைமுறை ஏன் ஒரு வேலையில் ரொம்ப நாளாக நிற்கிறது கிடையாது?
அப்படின்னு நீங்கள் வேறு ஏதாவது காரணங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.